திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பந்தம்பாளையம் பகுதியில் மணமகிழ் மன்றம் உள்ளது. இங்கு வரும் குடிமகன்கள் போதையில் சாலையில் திரிகின்றனர். குடிமகன்களால் பெண்கள் நடமாட முடியாத சூழல் ஏற்பட்டது. மேலும் விவசாய பணிக்கு செல்வோர் மது போதையில் வேலைக்கு செல்லும் அவலம் நீடிக்கிறது. இதையடுத்து மணமகிழ் மன்றத்தை இடமாற்றம் செய்யக்கோரி விவசாயிகள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தினர். மணமகிழ் மன்றம் மூடப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். எனினும் மன்றத்தை மூடவில்லை. கடுப்பான விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் மணமகிழ் மன்றத்தை மூடும் வரை போராட்டம் நடத்தப்போவதாக கூறி மணமகிழ் மன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். தாசில்தார் மோகன் பேச்சுவார்த்தை நடத்தினார். சேவூர், வேட்டுகப்பாளையம், முறியாண்டம்பாளையம் ஊராட்சி தலைவர்கள் வேலுச்சாமி, கணேஷ், ரவி உள்ளிட்டோர் கலெக்டர் கிறிஸ்துராஜிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மறியல் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு நாங்க கடை வராது, அதுல எந்த எந்த விதத்துலயும் கடை வராது, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் கலெக்டரும் சொன்னாரு. அதே மாதிரி எஸ்பி, ஏடிஎஸ்பி, இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சொன்னாங்க. நாங்க அந்த இந்த பேச்சை நம்பி எல்லாருமே சரி, இவ்வளவு தூரம் அதிகாரிகள் சொல்லும் போது நம்ம நம்ப கூடாது, நம்பாம இருக்கக்கூடாது, கண்டிப்பா சரி நீங்க செஞ்சு கொடுப்பீங்க அந்த ஒரே நம்பிக்கையாக தான் நாங்க ஒவ்வொரு டைமும் திரும்பி வந்தோம். அதே மாதிரி போன டைம் இந்த போராட்டம் இங்க நடத்தும் போது இங்கேயே வந்து அம்மா கண்டிப்பா வராதுங்க அம்மா, வேண்டாங்க அப்படின்னு நீங்க போ கலைஞ்சு போங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் நாங்க அவங்க பேச்சை நம்பி போனோம். ஆனா இது வரைக்கும் இவங்க அந்த எதுவுமே செய்யல. சாயந்தரமான லைட் போட்டு விட்டுக்கிறாங்க. நாங்க எப்படி இந்த தட வழியில போறது வர்றது எப்படி இந்த மாதிரி இருந்தா வேற ஏதோ ஒரு பகுதியில் நீங்க எங்கேயோ கொண்டு போய் செய்யுங்க, ஏன் இங்க குடியிருப்பு பகுதியில் எங்களை இவ்வளவு ஒரு இதுக்கு எங்களை ஆளாக்குறீங்க? ஏன் இது தெரியாதா? எத்தனை டைம் உங்களுக்கு நாங்க நாங்க எவ்வளவு வாய்மொழியாவும் சொல்லி போராட்டம் நடத்தி எல்லாம் பண்ணியாச்சு. அப்பவும் இது இந்த பிரச்சனை யாருமே செவி மடுத்து கேட்கற மாதிரியே இல்ல. ஏன் எங்களுடைய போராட்டத்துக்கு ஏன் நீங்க இவ்வளவு ஒரு இது எங்களை இந்த இந்த போராட்டத்துக்கு நீங்க தான் எங்களை தள்ளுறீங்க. நாங்க வந்து போராட்டம் பண்ணோம்னோ இதெல்லாம் செய்யணும்னு இதே கிடையாது. நீங்க இந்த இதை செஞ்சு நீங்க அதை பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க இந்த இடத்துக்கே வரமாட்டோம். தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, ஏன் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த போராட்டம் வந்து இங்க வந்து கண்டிப்பா ஏன் கண்டிப்பா எந்திரிக்க போறது இல்லைங்க. கண்டிப்பா இந்த கடையை சாட்சியில வச்சா நாங்க போயிடுறோம்.
கடை சீல் வச்சாங்கன்னா மட்டும்தான் நாங்க கிளைவோம். அதுக்கு முன்னாடி வந்து களைய மாட்டாங்க.
அது வரைக்கும் நாங்க எந்திரிச்சு போக மாட்டோங்க. அது உறுதியா
அதாவது போராட்டத்தை
இந்த மணமகள் மன்றத்தை மூடும் வரைக்கும் இந்த போராட்டம் வந்து தொடருங்க.
இருக்கிறோம். அதுல தொடரும் தொடரும் போராட்டத்தை வந்து நிஜமா நீங்க வந்து வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
போராட்டத்தை வந்து
இது வந்து நாங்க வந்து அமைதியா அறவரை போராடுறது அதிகாரிகளுக்கு
அமைதியா அறவழி போராட்டம் தான். ரெண்டாவது, உயர் அதிகாரிகளுக்கு கொடுத்த ஒரு மனுவோட மதிப்பு இத்தனை பொதுமக்கள் கையெழுத்திட்டு பூராமே மகளிர் நாங்க தான் போய் எல்லா உயர் அதிகாரிகளையும் சந்திச்சோம். இது வரைக்கும் என்ன ப்ராசஸ் எடுத்திருக்கிறாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது. போராட்டத்தை தடுக்கறதுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் காவல் கொடுக்குறாங்களா இல்ல எங்களுக்கு காவல் கொடுக்குறாங்களா பொதுமக்களுக்கா கடைக்காங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்களும் பொதுமக்கள் ஒவ்வொரு தடவையும் பணம் கொடுத்து கூட்டிட்டு வரேன்னு சொல்றாங்க. இவங்க இங்க இருக்கிற எல்லாருமே அன்றாடம் காட்சிகள் தான். அது வர்றது இந்த வருமானத்துக்கு போயிரும், நம்ம குடும்பம் கெட்டுருங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நாங்க எல்லாருமே ஒன்னா இணைஞ்சு வந்திருக்கிறோம். நாங்க என்ன கேக்குறோம்னா, இத்தனை உயர் அதிகாரிகள் போராட்டத்தை தடுக்க வரவங்க இந்த சீல் வைக்கிறதுக்கு எந்த அதிகாரி வரணுமோ அந்த அதிகாரி வந்தா இந்த கூட்டம் கலையும். இல்ல இது கால வரையற்ற போராட்டம், அமைதியான அறவழி போராட்டம்.
அது மட்டும் இல்லைங்க, சீல் வைக்க.